வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு குட் நியூஸ் ஒன்று, அதையும் காட்டுறேன் பாருங்க. அது வந்து எங்களால் ஒண்டி இல்லை, உங்களாலேயும் கிடச்சி. எங்களுடைய உழைப்பு இருந்தாலும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் எங்களுக்கு அது கிடச்சிது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்ஸ் எல்லாமே வந்து தேன் போட்டு நானே பண்ணது. யாருடைய ட்ரெஸ் வந்து நீட்டாக இருக்குது, யாருடைய ட்ரெஸ் கலைஞ்சிருக்குன்னு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருக்கீங்க, அக்கா ஹோம் டூர் போடுங்க. வந்து கொஞ்சம் வந்து சின்னவளாக இருந்ததுனால எங்களால் வந்து அந்த வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து பாப்பா வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, அதனால வந்து இந்த வீடியோ போடலான்னு. வீடெல்லாம் வந்து கொஞ்சம் கச்சாம புச்சான்னு இருக்கும், யாரும் திட்டாதீங்க பார்த்துட்டு. சரி வாங்க, நம்ம வீடு இதுதான் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுதான் கேட்டு. நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடை பார்க்கலாம் வாங்க. எங்களோட கடை காட்டுறேன், அப்படியே வாங்க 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 வாங்க. இதுதான் வந்து கடை, படிக்கட்டு கீழே இருக்கு இந்த கடை. கடையில் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் எமர்ஜென்சிக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லா பொருளும் நம்ம கடையில் இருக்குது. பேம்பஸ் முதல் கொண்டு, அப்புறம் வந்து குங்குமம், மஞ்சள், கற்பூரம் பொருள் கிட்ட எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து ஸ்நாக்ஸுங்க, மிச்சரு, அந்த போட்டி பாக்கெட்டு, வத்தல் அதெல்லாம். ஃப்ரிட்ஜும் இருக்குது. ஃப்ரிட்ஜு வந்து பாலுங்க, பாலுங்களும் வச்சுருக்கோம். பால், தயிர், ஜூஸ் பாட்டில் எல்லாமே வச்சுருக்கோம் நாங்கள். ஆரோக்கியா ஃப்ரிட்ஜு. இது இடம் பத்துலேருந்து வந்து நாங்கள் வந்து வெளியே தான் மாட்டியிருக்கோம். சரி வாங்க, நம்ம வந்து கடை நான் வந்து கடை காட்டியாச்சு. அப்படியே வந்து கடை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. அப்பா, அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ள வந்தோடனே சில்லுன்னு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் ஏசி போட்டு வச்சிருந்தோம். அதனால வந்து வீடு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு. பாப்பா ஏசி இல்லாத இருக்கவே மாட்றாங்க. சரி வாங்க, வீட்டுக்குள்ள வந்தோடனே மொத்த மொத்த உங்களுக்கு காட்ட போகிற ரூம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஹால்லே வந்து பூஜை அறை இருக்கு. இங்கே கீழே வந்து கிருஷ்ணர் சாமி வச்சிருக்கோம். மேலேயும் வந்து மூணு இதுலேயும் சாமி தான் இருக்கும். எதுவுமே வந்து காலியாகவே இருக்காது. மூணுலேயும் வந்து சாமி தான் இருப்பாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மேலே தாத்தா ஃபோட்டோ இருக்கு, கீழே வந்து பாப்பா ஃபோட்டோ. நம்ம வீட்டில் டிவி, என்னடா ஒரு யூடியூபர் வீட்டில் டிவி, இந்த டிவி இருக்குன்னு யாரும் வந்து அசிங்கப்படுத்துறாதீங்க கமெண்ட் பாக்ஸில். நம்ம வீட்டில் வந்து டிவி பாருங்க, கலைஞர் டிவி நம்ம வீட்டில் இருக்குது. டிவி வந்து ஆல்ரெடி டிவி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து டிவி இருக்கு ஆல்ரெடி நம்ம வீட்டில். அந்த டிவி வந்து ரிப்பேர் ஆகி ஸ்ரீவாணிக்கு விளையாடுறதுக்கு தான் இருக்குங்க பாருங்க. இது வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து சொப்பு சாமாங்க இருக்கு. அந்த டிவி வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு விளையாடுற பொருள். பாப்பாவோட வந்து டெரி, சோபா, முயல், அப்புறம் இந்த வாத்து பொம்மை தான் இருக்கு.
பாப்பா வந்து விளையாடிட்டே இருப்பாங்க. அதனால பாப்பா சொப்பு சாமான் இருக்கு. அப்படியே பாருங்க, டிங்கு பிங்க் அவங்க வீடு பார்க்கல நீங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே டிங்கு பிங்க் ரூம் இதுதான். அவங்க நைட்லேயும் இங்கே தான் இருப்பாங்க, பகல்லையும் இங்கே தான் இருப்பாங்க, எனி டைமும் இங்கே தான் இருப்பாங்க. சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அப்புறம் வந்து அப்படியே ஹாலில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஃப்ரிட்ஜு மேலே பாருங்க, பாப்பா ஃபோட்டோ தான் வச்சிருக்கோம். ஸ்ரீவாணிமா ஃபோட்டோ வச்சிருக்கு. யாரும்மா இது? இது யாரும்மா? ஸ்ரீவாணியா? ஸ்ரீவாணியா நீயா? ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய பொருள் இருக்கும். இங்க பாருங்க, கலக்கா பக்கத்துலேருந்து. அப்புறம் வந்து அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இன்னும் செய்யவே இல்லை. மஷ்ரூம் அப்படியே இருக்குது, செய்யணும். அது மஷ்ரூமும் செய்யணும். முந்திரி, பாதாம் கடையிலலாம் வாங்கலை. இந்த நட்ஸ் எல்லாமே வந்து தேன் போட்டு நானே பண்ணது வீட்டில். தேன் வாங்கி இதில் வந்து எல்லாமே பாதாம், பிஸ்தா, பாஸ்தா, முந்திரி எல்லாமே போட்டு பண்ணியிருக்கேன். சப்ஜி விதை எல்லாமே போட்டு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்லேயே போடுற மாதிரி. ஸ்டீவ் பார்க்குறாங்க பாருங்க. அவங்க வீட்டில் வந்து சாக்லேட்டுங்க இருக்குது. இங்க ஃபுல்லாக சாக்லேட்டுங்க இருக்குது. இதெல்லாம் பாப்பா கொடுக்குறதுக்கு இல்லை, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தான் இதெல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லிலேருந்து எல்லாமே வந்து நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருக்குது. காய்கறிங்க இதெல்லாம் வந்து கடைக்கு, ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு வந்து கெட்டுருன்ட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து தான் எடுத்து கொடுக்குறேன். இது இஞ்சி பூண்டு, ஊறுகாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாதாம் முந்திரியெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் வச்சுருந்து எடுத்து கொடுக்குறேன் கடைக்கு. ஏன்னா கெட்டு போயிட்டோம்ல. சரி வாங்க, ஃப்ரிட்ஜை மூடிக்கலாம். கட்டில் இங்கே வந்து ஹாலில் ஒரு கட்டில் இருக்குது. அந்த கட்டிலில் வந்து மாமா உட்காந்துட்டு இருப்பாங்க. நாங்கள் எல்லாருமே தான் உட்காருவோம், மாமா வந்து உட்கார மாட்டாங்க. ஹாலில் கட்டில் இருக்குது. இந்த ஹாலில் வந்து சேர் போட்டுன்னு உட்காருவோம், இல்லைன்னா நார்மலாக கட்டில். இந்த கபோர்டில் வந்து சீக்ரெட்டான பொருளெல்லாம் நிறைய இருக்குது. ஒன்றும் வெறும் குப்பைங்களாம், வெறும் இதுலலாம் ஃபுல்லாக குப்பைங்களா தான் இருக்குது. அதுதான் சொன்ன சீக்ரெட்டான பொருள். இங்க பாருங்க,
வலையில ஐட்டங்க.
இது ஃபுல்லாக வளையல். அம்மா இது எந்த எல்லாத்துக்கும் வளையல் இருக்கு. இதை மூடவே முடியாது, திறக்கவும் முடியாது. ஏன்னா நிறைய பொருளுங்க இருக்கு. வாங்க வந்து நம்ம வந்து பெட்ரூமுக்கு போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து எங்களோட ரூம்பா இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்ரீவாணி பாப்பா ரூம்பா ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் வந்து கச்சா முச்சான் தான் இருக்கும். யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. என்னம்மா? ஆமா தானேம்மா? ஆமாம். யார் ரூம்புமா இது? யார் ரூம்பு காட்டுங்க. யார் ரூம்பு இது காட்டுங்க. ஸ்ரீவாணி ரூம். வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பெட்ரூமு. கொஞ்சம் வந்து இது இங்கே வந்து கச்சான் புச்சான் தான் இருக்கும். யாரும் வந்து திட்டாதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் வீடியோ வந்து பெட்ரூம்லேயே பண்ணுறதில்ல, வெளியே தான் பண்ணுறோம். அதனால பாப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா பொருளும் உள்ளே வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தா இங்கேயும் வந்து ஒரு கட்டில் இருக்குது. இங்கே வந்து மாமா படுத்துக்குவாங்க, நானும் பாப்பாவும் கீழே படுத்துக்குவோம். இங்கே வந்து ஒரு கபோர்டு இருக்குது, பீரோ மாதிரி இருக்கும். இதில் வந்து ட்ரெஸ்ஸுங்க, அப்பா ட்ரெஸ்ஸு, அம்மா ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இருக்கும்.
வந்து யாருடைய ட்ரெஸ் வந்து நீட்டா இருக்கு, யாருடைய ட்ரெஸ் கலைஞ்சிருக்குன்னு பாருங்க. இது வந்து ஃபுல்லா அம்மாது, இது வந்து என்னதும் மாமாதும், இது கீழே வந்து அப்பாது. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வெளியே போட்டுன்னு போகிற துணி, அந்த மாதிரி பெட்ஷீட் அதெல்லாம் ஃபுல்லாக மேலே மடிச்சு வச்சிருக்கேன். அவ்வளோதான், அதான் இருக்கு. பாப்பாவோட ட்ரெஸ் எங்க இருக்குன்னு காட்டல நான், வாங்க அதையும் காட்டுறேன். சரி, நம்ம மூடிக்கலாம் கபோர்டை. ஏன் நான் வந்து மூடியே வைக்கிறேன்னா வந்து பாப்பா வந்து இது இப்போ வந்து கண்ணாடி பார்க்குறாங்க, திறந்துட்டே இருக்காங்க. அதனால வந்து நான் கபோர்டை மூடி வச்சிருக்கேன். ஏன்னா வந்து சட்டுன்னு அவங்க வந்து திறந்துருவாங்கல்ல, அதனால வந்து பயந்துன்னு. இந்த சைடு ஒரு ஜன்னல் இருக்கு. இது வந்து பாப்பா பிறக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒட்டுனது. இப்போ பாப்பா அதுலலாம் விளையாடுறாங்க. வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு குட் நியூஸ் ஒன்று, அதையும் காட்டுறேன் பாருங்க. அது வந்து எங்களால் ஒண்டி இல்லை, உங்களாலேயும் கிடச்சி. எங்களுடைய உழைப்பு இருந்தாலும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் எங்களுக்கு அது கிடச்சிது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்க பாருங்க, சில்வர் ப்ளே பட்டன். இது வந்து ஆல்ரெடி எப்பயோ வந்துடுச்சு. 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்ட்டு எங்களுக்கு எப்பயோ வந்துடுச்சு. அந்த டைம் இல்லை பாப்பா கிட்ட, அதனால வந்து இப்போதான் வந்து காட்டுறோம். லலிதா கமல் சேனலுக்கு தான் வந்திருக்கு இது. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் எங்களுக்கு இது கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து நார்மலாக யாரும் வாங்கிட மாட்டாங்க. யூடியூப் யூஸ் பண்ணுறவங்க ஒண்டி தான் வாங்குவாங்க, காசு கொடுத்து கூட இது வாங்க முடியாது. அதனால வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எங்களுக்கு கிடச்சதுனால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஆமாம் தானே ஸ்ரீவனிமா? யாருதுமா இது? நல்லா இருக்கா? ஆல்ரெடி வந்து வந்துச்சு, ஆனால் வந்து நாங்கள் இப்போ தான் காமிக்கிறோம். இது அக்கா வந்து கபோர்டில் எல்லா துணியும் காமிச்சாங்க. நம்ம ஸ்ரீவாணி துணி வண்டி லட்டு துணி வண்டி காமிக்கலையேன்னு யாரும் நினைக்காதீங்க. ஆல்ரெடி இங்கே பாருங்க, இங்கே ஒரு பீரோ இருக்கு. அந்த பீரோவில் வந்து பாப்பா துணி, கொஞ்சம் தேவை ரொம்ப முக்கியமான திங்ஸு. அதான் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா பிறந்த சர்டிஃபிகேட்டு, மாமா அது வந்து சர்டிஃபிகேட்டு, அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான பொருளெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்கோம். அதனால அந்த பீரோ அதை யூஸ் பண்ணிக்கோம். பாப்பா துணியும் நார்மலாக இந்த மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற துணியும் வந்து ஒரு கபோர்டு உள்ளே இருக்கு, வாங்க காட்டுறேன். ஸ்ரீவாணி பாப்பா வந்து கபோர்டு நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே தான் இருக்குது இது எனக்கு. வாங்க ஸ்ரீவாணிமா, இது யாருதுமா இது? அதான் தங்கத்துதான். இங்க பாருங்க, டிவிக்கு கீழே ஸ்ரீவாணி கபோர்டு துணி வைக்கிறதுக்கு. ஃபுல்லாக வந்து பாப்பாங்க ட்ரெஸ் இதில் தான் இருக்கும். ஸ்ரீவாணிமா ட்ரெஸ் வந்து இதில் தான் இருக்கும். ஆல்ரெடி பீரோவுலேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு பாப்பா ட்ரெஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே வந்து நம்ம வந்து ரொம்ப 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 முக்கியமான இடம் ஒரு இடம், அந்த இடத்த பார்க்கலாங்க. அங்கே தான் வந்து நம்மளுக்கு பிடிச்ச பொருளெல்லாம் நம்ம செய்வோம். சரி வாங்க போகலாம், வாங்க போகலாம். நம்ம வந்து இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு தான் போக போகிறோம். வாங்க.
நிறைய சமையல் இங்கே தான் பண்ணி நான் வீடியோ போட்டிருப்பேன். இங்கே பாருங்க, இங்கே தான் வந்து ஃபுல்லாக வந்து டம்ளரு, கிண்ணங்க எல்லாம் அடுக்கி வச்சிருப்பேன். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூக்குங்க, அப்புறம் கொஞ்சம் தேவையான பொருள், எமர்ஜென்சிக்கு எடுக்கிற பொருள், குண்டா. இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா பொருளுங்க, ஃபுல்லாக மசாலா ஐட்டம் தான் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா குக்கரு, குண்டா, அந்த மாதிரி பெரிய பெரிய பொருளெல்லாம், இட்லி சட்டி அந்த மாதிரிலாம் மேலே வச்சுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சாதம் வடிக்கிறது குண்டா, மிக்சிங்க எல்லாமே ஃபுல்லாக வச்சுருப்பேன். அதுக்கு கீழே வேணாம், சிலிண்டர் கீழே எல்லாம் வந்து நிறைய குப்பைங்கெல்லாம் இருக்கும். தர்பீஸ் வந்து சாப்பிட்டு இருக்கோம். அந்த தர்பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், நாங்கள் இன்னும் சாப்பிடல. அப்புறம் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து இந்த மோர் மிளகாலாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் வச்சுருக்கேன். மோர் மிளகா, அரிசிங்க வச்சுருக்கேன், மாவுங்க எல்லாமே இந்த சைடு தான் வந்து வச்சுருக்கேன் நான். பூண்டு, வெங்காயங்க, தக்காளி எல்லாமே இங்கே இருக்குது. அரிசி ட்ரம்மும் இங்கே தான் இருக்குது. கேஸ் இங்கே தான் இருக்குது. ஏன்னா வந்து சிலிண்டரும் இங்கே தான் இருக்குது. ஏன்னா வந்து கேஸ் மேலே இருக்கிறதுனால, கேஸ் அடுப்பு மேலே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சிலிண்டர் வந்து அங்கே தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் தொடப்பம் அது இதுன்னு தேவையில்லாத பொருளெல்லாம் இருக்கும். ஃபுல்லாக வந்து தேவையில்லாத பொருள், தேவையான பொருளும் இருக்கும், தேவையில்லாத பொருளும் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து அப்பா பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னல, அந்த பலாக்கொட்டை வேக வச்சு சாப்பிடலாம்னு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து மட்டனில் போட்டு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. நாங்கள் இது வரைக்கும் வந்து செஞ்சு சாப்பிட்டுருக்கோம், ஆனால் செஞ்சதில்லை. அதில் காரக்குழம்புலாம் வைப்பாங்க, சுட்டு சாப்பிடுவாங்க. பாருங்க, பலாப்பழம் பாருங்க நம்ம வீட்டில். இங்கேயும் பழங்கள்லாம் இருக்குது. ஷிங்க்கு, அப்புறம் ஷிங்க்கு வந்து இங்கே தான் இருக்குது. எனி டைமும் வந்து தண்ணி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தெரு குழா விடுவாங்க, அந்த தண்ணி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க்கு தண்ணி, நம்ம டேங்க்கு மேலே இருக்குல்ல, மொட்டை மாடியில் இருக்க அந்த டேங்க்லேருந்து வரும் தண்ணி. சரி வாங்க, அப்புறம் வந்து இன்னொரு இடமும் உங்களுக்கு காட்டணும், அதையும் காட்டினால லைட் ஆஃப் பண்ணிடலாம் வாங்க. இப்போ நம்ம மறுபடியும் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி பக்கம் தான் போகிறோம். பின்னாடி பக்கம் ஒரு வழி இருக்கு, அங்கே தான் போகிறோம் நம்ம. வாங்க, ஃபுல்லாக துணி காஞ்சிட்டு இருக்கு, காயிருது. இப்போ வாஷிங் மிஷின் வந்து வெயிலில் காயக்கூடாதுன்னு வந்து பாருங்க, நான் வந்து இதுக்கு மூடி விட்டுருக்கேன், தார்பாய் போட்டு மூடி விட்டுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மாமா குளிக்கிற இடம். மாமா வந்து இந்த கல் மேலே தான் கொஞ்சம் குளிப்பாங்க. இது வந்து தெரு குழா வர குழா. இது வந்து பின்னாடி கதவு நம்மளுக்கு. இது வந்து பின்னாடி சைடு இருக்க கதவு, திறந்துக்கலாம். பின்னாடி சைடு இருக்க கதவு. இங்கே பாருங்க, சேப்பங்கிழங்கு செடி எப்படி இருக்கு பாருங்க ஃபுல்லாக. இதுதான் வந்து சேப்பங்கிழங்கு ஃபுல்லாக நிறைய வந்துருக்கு சேப்பங்கிழங்கு. எல்லாம் இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து பாத்ரூம். ஸ்ரீவனிக்கு வந்து சோட்டா பீம், சோட்டா பீம் புஜ்ஜி எல்லாருமே இருக்காங்க. என்னம்மா? ஆமாவா? உள்ள யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், லாக் போட்டிருக்காங்க. யாரும் இல்லை, கதவு டைட்டா.
இதுதான் வந்து பாத்ரூம். இது பாத்ரூம். இது வந்து மாமா அது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டாய்லெட்டு. ஹீட்டரும் இருக்குது நம்மக்கிட்ட. இதுதான் வந்து ஷவர் பாருங்கள். இது வந்து மாமா குளிக்கிறது. இந்த கல் வந்து நாங்கள் வந்து சோப்பெல்லாம் வச்சுக்கிறது வந்து மாமா உட்காந்து குளிக்கிறது உள்ள. ஏன்னா மழை டைமில் வந்து அவருக்கு குளிக்கிறது சுட தண்ணி எல்லாமே வரும். இது வந்து எங்களுக்கு ஷவரு, நாங்கள் குளிக்கிறதுக்கு வந்து ஷவரு. இது நார்மலாக ஒரு குழா டேங்க்லேருந்து வரும், ஒரு குழா வந்து ரோடு தண்ணியிலேருந்து வரும். அதே மாதிரி தான் இங்க பாருங்க, இந்த சைடு குழாலாம் இல்லை, வெறும் மாமா டாய்லெட்டு, எங்கள் டாய்லெட்டு தான் இது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வந்து நம்ம கீழே வந்து ரூம்பு, கிச்சனு, பாத்ரூமு, ஹாலு, கடை எல்லாம் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து மேலே வந்து மொட்டை மாடி சுற்றி காட்டுறேன். மொட்டை மாடி பார்க்கலாம் வாங்க. வாங்க போகலாம் மொட்டை மாடி. வாங்க போகலாம் மொட்டை மாடிக்கு போகலாமாம்மா? இல்லை இல்லைம்மா, வாங்க. நம்ம வந்து மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். அப்புறம் வந்து நிறைய வந்து ரோஸ் செடி வந்து நாங்கள் வந்து மொட்டை மாடியில் வச்சுருந்தோம். இப்போ ரொம்ப வெயிலுன்றதுனால செடிங்கெல்லாம் ரொம்ப வாடி போயிட்டாங்க. அதனால் வந்து மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால செடிங்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டோம். இங்க பாருங்க, இதுதான் வந்து நம்மளோட தண்ணி டேங்க். இங்கேருந்து தான் வந்து தண்ணி வருதுன்னா கீழே தண்ணி நார்மல் தண்ணி வருதுனால அது வந்து இந்த தண்ணி டேங்க்கு தான். செடிங்க இங்கேருந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் கீழே வச்சாச்சு. ஃபுல்லாக இங்கே பாருங்க, இதுதான் நம்ம மொட்டை மாடி. இதுதான் நம்ம மொட்டை மாடி. இந்த சைடும் நம்மளுக்கு பப்பாளி மரம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரங்கிட்டே பப்பாளி மரம் இருக்குது. இந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா மாமா வந்து சின்ன வயசுல வச்சு சின்ன கொம்பு தான் அவங்க வச்சாங்க. அது வந்து இவ்வளோ பெரிய மரமாகி எங்களுக்கு வந்து நகல் கொடுக்குற மரமாக இருக்குது இப்போ. அது பார்த்தீங்கன்னா இந்த சைடு இது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் நம்ம இடம்ட்டு. வாழை மரம். எங்கள் வீடு அப்பா வந்து கொட்டை போட்டுருக்காரு. இது இளநீர் பாருங்க, நம்ம மரத்தில் தேங்காய் பாருங்க இருக்கு. நிறைய வந்து இளநீர் காய்ச்சிருக்கு. ஆனாலும் இது வெயில் டைம் தான் இருந்தாலும் வந்து நாங்கள் இன்னும் அறுத்து குடிக்கல. ஃபுல்லாகவே இளநீர் நிறைய வந்துட்டு இருக்கு. இதனால வந்து 4 3 2 தான் வந்துச்சு. இன்னைக்கு வந்து இப்போ வந்து இதுதான் ஒரே ஒரு கொலையில வந்து 6 கொலை 6 இளநீர் காய் வந்திருக்கு. அந்த சைடும் பாருங்க பப்பாளி மரம் இருக்கு. பப்பாளியும் நல்லா பழுத்து இருக்கு. இன்னும் அறக்கல நாங்கள். ஏசி போட்டதுனால நம்ம வந்து அந்த ஏசி இந்த ஃபேன், இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நான் வந்து இந்த ஃபேன் இங்கே தான் இருக்குது. இதுதான் வந்து நம்ம மொட்டை மாடி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நித்தியமல்லி பூச்செடி, நித்தியமல்லி பூச்செடி இருக்கு. நித்தியமல்லி பூவு இது வந்து பறிச்சுட்டு போவோம். இன்னும் டைம் ஆகல, அப்புறமா தான் வந்து பறிக்கணும். இந்த க்ரோ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, பாலக்கீரை, அதுக்கப்புறம் பீன்ஸ் போட்டிருந்தேன் நான். அது ஒண்டி தான் இப்போ வந்திருக்கு. ரோஸ் செடியெல்லாம் நான் கீழே எடுத்துகிட்டு போயிட்டேன். ரோஸ் செடி மேலே வச்சுக்கல, ஏன்னா வந்து ஃபுல்லாகவே வாடி போயிட்டாங்க குழந்தைங்க பாவம். அதனால் வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோடு வந்து நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். மொட்டை மாடியே ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த வீடும் பார்த்தீங்க, வேப்ப மரத்தை இது வேப்ப மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வேப்ப மரம் நகல் கொடுக்குன்னா இந்த வேப்ப மரத்தில் அந்த அந்த கொனையில குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மாமா வச்சாங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ பெரிய மரமாயி நல்லா நம்மளுக்கு நிழல் கொடுக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோம் டூர் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய். பாய் சொல்லுங்க, உடனே பாய் சொல்லிடுவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.